வீரா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீரா வடிவை பார்த்துடுறாங்க. அத்தை நில்லுங்க. ஏன் அத்தை என்னை பார்த்து கோவமா போறீங்க? ஏன் அத்தை என் மேல இன்னும் கோவம் தண்ணிலையா? அத்தை நீங்க இழந்த மாதிரி தானே நாங்களும் எங்க அண்ணனை இழந்திருக்கோம். உங்களுக்குன்னு நாங்க எல்லாரும் இத்தனை சொந்தம் இருக்கும்போது எங்களை ஏத்த கண்டுக்காம போறீங்க? மாறன் குடும்பத்திலயும் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா தானே உங்களை பார்த்தாங்க. உங்க கோவம் தான் உங்க கண்ணை மறைக்குது. மாறனை பழி வாங்குறதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுனீங்க ஏத்த? அதெல்லாம் சரியா யோசிச்சு பாருங்க. அவனை கத்தியால குத்த நினைச்சீங்க, மறுபடியும் வேற ஏதோ கெடுதல் நினைச்சீங்க. ஆனா மாறன் உங்களுக்கு எப்போவாவது ஒரு தடவையாவது உங்களுக்கு கெடுதல் நினைச்சிருப்பானா? யோசிச்சு பாருங்க.
நீங்க
வீட்டுல இருந்த வரைக்கும் மாறன் தான் உங்களை ஏதாவது கடுமையா பேசியிருப்பானா? அந்த வீட்டுல யாராவது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்களா? இல்ல நாங்க தான் உங்களை அப்படி விட்டு கொடுத்துருப்போமா? இனிமே அவங்களும் இந்த வீட்டுல ஒருத்தரா குடும்பத்துல ஒருத்தரா தான் இங்க இருப்பாங்கன்னு எங்க மாமா சொல்லித்தானே உங்களை கூட்டிட்டு வந்தாங்க. குடும்பத்துல ஒருத்தராவும் அவங்க தங்கச்சியாவும் தானுங்க அத்தை பார்த்தாங்க. நீங்க தான் அவங்கள கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கல. நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை எந்த வகையில காயப்படுத்துறது நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க ஏன் அத்தை இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க? கண்மணி தான் வயசுல சின்னவா, ஏதோ பழி வாங்கணும்னு நினைச்சா. ஆனா நீங்க ஏன் அப்படி நினைச்சீங்க? அன்னைக்கு நீங்க மட்டும் கோர்ட்ல மாறனுக்கு எதிராக சாட்சி சொல்லாம இருந்திருந்தா உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்குமா? கஷ்டப்படுறீங்க. நீங்க எங்க வீட்டுக்கு கூட வர வேண்டாம். அம்மா அங்க தனியா தானே இருக்காங்க. அம்மா கூட நீங்க போயிருங்க அத்தை. சின்ன வயசுல என் கூட எவ்வளவு அன்பா இருந்தீங்க. இப்ப அந்த அத்தையை நான் பார்க்க முடியாதா? அத்தை தயவு செய்து கண்மணி பேச்ச கேட்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதும் இல்லைன்னு வீரா சொல்லவும், இல்ல இல்ல கண்மணி சொல்லியெல்லாம் நான் கோர்ட்டுக்கு வரலைங்கிறாங்க வடிவு. அவளுக்கு பின்னாடி வேறொருத்தி இருக்காங்கிறாங்க. வேறொருத்தியா? யார் அது அப்படின்னு வீரா கேட்கவும், இங்க பாரு வீரா, ராமச்சந்திரன் குடும்பம் எனக்கு எதிரியா இருந்தாலும் நீ நான் வளர்த்த பொண்ணு, நான் வச்சிருக்கிற பாசத்துல பொய் கிடையாது.
உன் மேல
நீ அந்த வீட்டுல ஒருத்தியா இருக்கிறதுனால தான் நான் உன்னை ஒதுக்கி வச்சு சந்தோஷமா இருந்தா பரவாயில்ல, ஆனா கஷ்டப்பட்டினா என் மனசுலயே எங்கேயோ ஒரு மூலையில வலிச்சுக்கிட்டு தாண்டி இருக்கு.
நீ இருக்க.
ஆனா உங்க குடும்பத்துக்கு அவ ஒருத்தியால நிறைய பிரச்சனை வருங்கிறாங்க. யார் அது? உங்களை யார் கோர்ட்டுக்கு வர சொன்னா அது யாருன்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க வீரா. அது வேற யாரும் இல்ல, உன் வீட்டுல இருக்காளே விஜி, அவ தான். நீங்க யாரும் எல்லாரும் பத்திரமா பாத்து இருங்கன்னு சொல்லிட்டு வடிவு உண்மையை உடைச்சிட்டு போறாங்க. வீரா மறுபடியும் ஆட்டோ மெக்கானிக்கு ஃபோன் பண்றாங்க. நான் வரதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. அப்படி என்ன, சரி வாங்கன்னு வைக்கிறாங்க. வீரா மனசே சரியில்லை. மறுபடியும் ஆட்டோல போய் உட்கார்றாங்க. ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரி கிளம்ப வேண்டியதான்னு கிளம்பி போறாங்க. வீரா வீட்டுக்குள்ள வரவும் கரெக்டா காவேரி போட்டோல இருந்த மாலை கலண்டு விழுது.
வீ
வீரா பார்த்துட்டு அந்த மாலை எடுத்து காவேரி போட்டோவுக்கே மாற்றுக்காக போறாங்க. அப்ப வள்ளியம்மா வந்ததும் அந்த மாலையை அப்படியே போடு வீராங்கிறாங்க. ஏன் இதை மாட்டிடலாமேங்கிறாங்க. இல்ல இல்ல, நீ அந்த மாலையை தொட்டு அது அண்ணியோட படத்துக்கு போடுறது எனக்கு விருப்பம் இல்லை, நீ தொட வேண்டாங்கிறாங்க. என்ன சொல்றீங்க வள்ளியம்மா, அவங்க எனக்கு மாமியார் தானே, எனக்கு உரிமை இல்லையான்னு வீரா கேட்கவும், அதெல்லாம் நிறைய உரிமை இருந்துச்சு, ஆனா இப்ப கிடையாதுங்கிறாங்க வள்ளி.
ஏன்
அண்ணி ரொம்ப நியாயமானவங்க, ஆனா அதே மாதிரிதான் நீயும் இருப்பேன்னு நினைச்சு உனக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் கொடுத்த வீரா, நியாயம் தர்மம் எல்லாம் உன் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீ மாறிட்ட, அதனால நீ அண்ணி போட்டோவை தொட வேண்டாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேங்கிறாங்க வள்ளி.
உன்னோட
வள்ளிமா, நான் எத்தனை தடவை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, இதை ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட இப்படியே வேண்டா வெறுப்பா பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உன்னை நம்ப தயாரா இல்லை, மாலையை வச்சுட்டு போன்னு சொல்லவும் வீரா பேசாம மாலையை வச்சுட்டு திரும்பி வராங்க. வள்ளியம்மா அந்த மாலையை காவேரி படத்துக்கு போட்டுறாங்க. இங்க விஜி ரூமுக்கு வராங்க. பெட்ஷீட் கலைஞ்சு கிடக்கிறத பார்த்துட்டு எப்படி போட்டு வச்சிருக்காங்க பாருன்னு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கார்த்தி போன் பேசிக்கிட்டே வந்தவர் விஜி இருக்கிறத பார்த்தோன்னு கோபத்துல கொந்தளிச்சு நிக்கிறாங்க.
சரியான
இங்க எதுக்குடி வந்த, ஏன் ரூம்ல உனக்கு என்ன வேலை, என்ன பிரச்சனை வந்தாலும் பிருந்தாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு போன்ல பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜி, மச்சான் இந்தங்க பாலுன்னு கொட்டி கொடுக்குறாங்க.
மரியாதையா வெளியில போயிடலாம், என்கிட்ட கொடுக்குற வேலை வச்சுக்காதீங்கிறாங்க.
போயிடும்.
நான் எதுக்காக மச்சான் வெளியில போகணும்?
நடந்த
பிரச்சனைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள ஒட்டிக்கலான்னு மட்டும் நினைக்காத, மரியாதையா இங்கிருந்து வெளியில போயிடு. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாங்க கார்த்தி. என்ன மச்சான் சொல்றீங்க, எது சம்மந்தம் இல்லையா?
இதா
பாருங்க, சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்களே, இந்த தாலி நீங்க தானே கட்டினீங்க. இந்த தாலி என் கழுத்துல கிடக்குற வரைக்கும் இந்த வீட்டுல இந்த ரூம்ல உங்க கூட தான் நான் இருப்பேன்னு சொல்றாங்க.
இந்த
அது ஒண்ணு மட்டும் நடக்கவே நடக்காது, கனவுலையும் நடக்காதுன்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த பக்கமா போனதும் பிருந்தா ரூம்ல இருக்காங்க. பிருந்தாவை கையை பிடிச்சு கூட்டிட்டு வராங்க. கார்த்தி என்னை எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு பிருந்தா கேட்கவும், பேசாம வா பிருந்தா அப்படின்னு அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஏ
இதை பாருடி, பிருந்தா தான் என் ரூம்ல இனிமே எப்பவும் இருப்பாங்கிறாங்க கார்த்தி.
எது
அவ இந்த ரூம்ல இருப்பாளா, அப்ப நான் எங்க போக?
நீங்க
வான்னா வாரதுக்கும் போனா போறதுக்கும் நான் என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியா? அப்படி நினைச்சிடாதீங்க, நான் இந்த வீட்டோட மருமக, இங்க தான் இருப்பேன், உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க விஜய்.
நான்
இதை பாரு, இது என்னோட ரூம், இதுல நான் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரையும் இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். வெளியே போனா நீ மரியாதையா போயிடு பிருந்தா, நீ வந்து உட்காருவாங்கிறாங்க. இல்லைங்க, இது எனக்கு ஒரு மாதிரியா அசிங்கமா இருக்கு, நான்லாம் இருக்க மாட்டேங்கிறாங்க பிருந்தா. பிருந்தா நான் தான் சொல்றேன் நல்லவா, வந்து உட்காருவா, இனிமே நீ இங்கே தான் இருக்கணும்.
இருந்தா
இந்த மாதிரி கீழ்த்தரமான ஆளுகிட்டெல்லாம் இப்படிதான் நடந்துக்கணும், இல்லைன்னா இவெல்லாம் கொஞ்சம் கூட அடங்க மாட்டா பிருந்தா.
இருந்தா
நீ வந்து உட்காருவான்னு கட்டிலில் கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க கார்த்தி. மச்சான் என்ன பண்றீங்க அப்படின்னு விஜய் கேட்கவும், இங்க பாரு, இந்த மாதிரி கீழ்த்தரமான உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் என் ரூம்ல இருந்தா என் ரூமுக்கு தான் அசிங்கரியா வெளியில போயிடுன்னு சொன்னதும் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
மரியாதை
அவன் நடிக்க ஆரம்பிச்சிட்டா, என்னமோ பண்ணிட்டு போறா, நீ பேசாம இரு பிருந்தாங்கிறாங்க கார்த்தி. விஜய் வெளியில எல்லாரும் கேட்கட்டும்னு இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையான்னு கத்திக்கிட்டு வராங்க. வீரா வள்ளி அம்மா கிட்ட சொல்றாங்க, நீங்க என் மனசை காயப்படுத்தினா என்னால தாங்க முடியாதுங்கிறாங்க வீரா. அது எப்படி நீ பேசுனதுக்கு நான் திருப்பி பேசுனா அது உனக்கு காயப்படுத்துற மாதிரி இருக்கா? ஆனா நீ மத்தவங்களை காயப்படுத்தலாமா, அது சரியாங்கிறாங்க வள்ளி.
நட
இந்த கல்யாணத்துக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் சொல்லி கூட நம்ப வேண்டாம், உங்க மாறன் சொல்லிமா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போது விஜயோட அலறல் குரல் கேக்குது. பாத்தியா அழ ஆரம்பிச்சிட்டாளா, ச்சே இந்த வீட்டுல இனி நிம்மதியே இருக்காதுன்னு சொல்லிட்டு போறாங்க வள்ளி. நடிக்க தெரிஞ்ச விஜய் நல்லா சத்தம் போட்டு இந்த வீட்டுல கேட்கறதுக்கு யாருமே இல்லையாங்கிறாங்க. விஜய் என்ன ஆச்சுன்னு ராமச்சந்திரனும் வள்ளிமாவும் வந்து கேட்குறாங்க.
சித்தி நீங்க
நீங்களே சொல்லுங்க, நான் இந்த வீட்டுல யாருன்னு கேட்குறாங்க விஜய். ஏண்டி இது என்னடி கேள்வி, நீ இந்த வீட்டோட மருமக கார்த்தியோட பொண்டாட்டிங்கிறாங்க. நீங்க தான் சித்தி சொல்றீங்க.
ஆனா
நான் மச்சான் பிருந்தாவை ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டு நான் இருக்கிற ரூமுக்கெல்லாம் அவளை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வெளியே துரத்துறாங்க சித்தி. இந்த அநியாயம் வேற எங்காவது நடக்குமா? கட்டின பொண்டாட்டி நான் இருக்க ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டு வந்தவளை சேர்த்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்களே சித்தி, நான் எங்க சித்தி போவேன்னு அழுதுட்டு இருக்காங்க விஜி. இவங்க நடிப்பை பார்த்ததும் வீராவுக்கு சரியான கோபம் வருது. விஜய் தான் அடிக்கிறாங்கன்னு நினைச்சு விஜய் அப்படியே கன்னத்துல அடி விழுதுன்னு நினைச்சு கண்ணை மூடி நிக்கிறாங்க. அப்ப பிருந்தா கன்னத்துக்கு கை கொண்டு போறாங்க. வீரா வந்து தடுத்து நிறுத்துறாங்க.
கண்மணி
வீரா, இவளுக்காக வேண்டியெல்லாம் நம்ம தங்கச்சி அடிக்க கூடாது, அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவுன்னு நாடகம் போடுறீங்களா?
ஓஹோ எல்
எல்லாருமா ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு என் வாழ்க்கையை பறிச்சு அவகிட்ட கொடுக்க பாக்குறீங்களே, நியாயமான விஜய் கேட்கவும், இங்க பாரு விஜய், நாங்கெல்லாம் இருக்கும்போது நீ அப்படியெல்லாம் பேசாதீங்கிறாங்க ராமச்சந்திரன்.
இது மாமா
நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நானும் இருக்கேன், ஆனா இங்க நடக்கிறத பார்க்கும்போது எதுவுமே எனக்கு சாதகமா இல்லையே மாமா. இதோ இங்க நிக்கிறாளே பிருந்தா, இவ என் வாழ்க்கையை பறிச்சுட்டு போயிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுன்னு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க விஜய்.
ஏண்டா இந்த வீடு நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டியான்னு ராமச்சந்திரன் கார்த்திகிட்ட கேக்குறாங்க.
அப்பா
இவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த வீடு இப்படி தாம்பா இருக்கும்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. இதை கேட்டதும் ராமச்சந்திரன் கோவத்துல கார்த்தி அடிக்க போறாங்க.
வள்ளி
ராகவன் எல்லாரும் சேர்ந்து ராமச்சந்திரனை இழுத்து பிடிக்கிறாங்க. அமைதியா இருங்க, பாத்தியா எவ்வளவு அசிங்கம் நடந்துட்டு இருக்குது பாத்தியா, இதையெல்லாம் பாக்குறதுக்கு தான் நாங்க இங்க இருக்கோமா?
இருந்தா
அம்மாவும் அண்ணனும் உன்னை எப்படி கஷ்டப்படுத்தி வளர்த்துனாங்க, எப்படி எல்லாம் படிக்க வச்சோம், நீ எப்படியெல்லாம் இருக்கணும்னு நாங்க கனவு கண்டோம் தெரியுமா? எல்லாத்தையும் சேர்த்துட்டியே, ஒரு பையனுக்காக ரெண்டு பேரும் எசிலி போடுறது ரொம்ப அசிங்கமா இருக்குடி. பிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்கும் நீ இங்க இருக்கக்கூடாது, நீ வந்து என் ரூம்ல இருவா. வீரா பிருந்தா இங்கேயே இருக்கட்டுங்கிறாங்க கார்த்தி. இங்க பாருங்க கார்த்தி, நீங்க இதுக்கு மேல பேசாதீங்க, அவ என் தங்கச்சி, வாடி என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி வீரா பிருந்தாவை வலுக்கட்டாயமா அவங்க ரூமுக்கு இழுத்துட்டு போறாங்க.
வள்ளி
இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிற வரைக்கும் விஜயும் உன் கூடவே இருக்கட்டுங்கிறாங்க. வேண்டாம் மாமா, நான் கார்த்தி மச்சான் கூடயே இருந்துக்கிறேங்கிறாங்க. விஜய் சொல்லவும் இல்ல இல்ல இந்த பிரச்சனை முடியட்டும், அது வரைக்கும் நீ வள்ளி கூடயே இருந்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடா கார்த்தி அப்படி இப்படின்னு சொல்லி விஜயை உன் ரூமை விட்டு விரட்டிட்ட போல இருக்குங்கிறாங்க மாறன். இல்லடா பிருந்தாவை பாரு என்ன சொல்லி கூட்டிட்டு போறா வீராங்க.
பாடாங்க
விடுடா கொஞ்ச நாள் பார்த்துட்டு வீராவே உன் ரூமுக்கு அனுப்பி வச்சிருவா பாரு. நீங்க ரெண்டு பேரும் தாண்டா ஃபேமிலி, இது யாராலும் பிரிக்க முடியாது. விஜய் பேசுனதையெல்லாம் பெருசா எடுத்துக்காத, விட்டு தள்ளு.
வீரா
பிருந்தாவை ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து ஏண்டி இப்படி எல்லாம் இருக்க, கண்டவெல்லாம் உன்னை பேசுறா, இதை என்னால தாங்கிக்க முடியல, போ அழுகாத, மூஞ்சி கழுவு ஃபர்ஸ்ட்.
வீரா
வடிவு சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. அவளால உங்க குடும்பத்துல எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும், நீங்க பார்த்து எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க வடிவு.
அப்ப
தான் வீரா யோசிக்கிறாங்க, விஜய்க்கு இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம், அவனாலதான் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வரும்னு வடிவத்தை சொன்னாங்களே, அவ ஏன் அப்படி சொன்னாங்க, அப்படி என்னதான் இந்த குடும்பத்து மேல பாக்க.
அவளுக்கு வள்ளிமா
அங்க வந்து மாறனை கூப்பிடுறாங்க. மாறன் இங்க இல்ல, பிருந்தா மட்டும்தான் இருக்கான்னு சொல்றாங்க வீரா. பேசாம திரும்புறாங்க வள்ளிமா. ஏ வள்ளிமா என்னை நம்ப மாட்டேங்கிறீங்க, ஒரே நிமிஷத்துல என்னை தூக்கி போட்டுட்டீங்களே, அதுக்கிட்டு வார குழந்தைய அரவணைக்காம தள்ளி போன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி என்னை ஒதுக்குறீங்க, என்னை இப்ப எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல வள்ளிமான்னு கேட்கும்போது இந்த வீட்டுல யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு ஒன்றும் விஷயத்துல மட்டும்தான் நான் உறுதியா இருக்கேன்.
அழு ஒரு புரியல
என் குடும்பம் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசி சிரிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு. இது எல்லாம் எதனாலேன்னு யோசிச்சு பார்த்தா உன் குடும்பம் தான் ஞாபகம் வருது. உன் குடும்பத்துல உன்னை மட்டும்தான் நான் மலையாட்ட நம்பினேன், என்னோட நம்பிக்கையை உடச்சிட்டிய வீராங்கிறாங்க வள்ளி.
நீ வீரா.
வள்ளி அம்மா இப்படி சொன்னதை கேட்டுதான் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.